இளைய தளபதியை புரட்சி தளபதி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு விஜய் ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமாக கொந்தளிக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இது வந்து vishal மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். நேற்று வந்து vishal அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாங்க. அப்போது வந்து விஜய் பற்றிய ஒரு கேள்வியையும் நிருபர்கள் கேட்டாங்க. விஜய் வந்து எல்லாத்தையுமே மேலோட்டமாக சொல்கிறாரு, மாநில அரசையும் சரி மத்திய அரசையும் சரி அவர் வந்து ரொம்ப தாக்கி பேச மாட்டேங்கிறாரு, ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாரு, மேலோட்டமாக எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது vishal டக்குன்னு அவர் முதல்ல ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணட்டுங்க, இந்த கேள்வியை நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி vishal வந்து பேசியிருக்காரு. விஜய் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஆனால் அவர் அதை பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு தெரில. ஏன்னா நம்ம ப்ரெஸ்காரங்க கேட்குற கேள்வியில் எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. விஜய்னா ப்ரெஸ் மீட்டை தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. தாக்கு பிடிப்பாரோ இல்லையோ, விஜய் வந்து என்ன கொள்கையோடு இருக்கார், நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் வந்து என்ன பதில் சொல்கிறாரு, அந்த கேள்விகளெல்லாம் அவர்கிட்ட கேட்கும்போது தான் அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்குமா அல்லது குறையுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் அவர் ப்ரெஸ் மீட்டே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ vishal சொல்லியிருக்காரு, இனியாவது ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறாரா அப்படின்னு பார்ப்போம்.